Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸ்னு I Parry Everything season 1 episode 4 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம ஹீரோ ரொம்பவே ஸ்ட்ராங்கானவன், பட் ஆனால் தான் வீக்கானவன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ நினச்சிட்டு இருப்பான். சுற்றி இருக்கிறவங்க நம்ம ஹீரோ ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. முடிஞ்ச அளவு இது எல்லாத்தையுமே காமெடியோட explain பண்ண ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது I Parry Everything season 1 episode 4. அப்பா இதுக்கு அவன்கிட்ட போய் அந்த ஸ்வாடை கொடுக்கணும். அந்த பிளாக் பிளேடு. அப்பா ஒரு காலத்தில் அட்வென்ச்சரராக இருந்தப்போ முடிஞ்ச அளவு டஞ்சனோட லோவஸ்ட் லெவல் வரைக்கும் அவர் போனார். அன்னோன் மெட்டீரியலால் செய்யப்பட்ட இந்த பிளாக் பிளேடு த்ரல் மானாமத்தல்னு எல்லாத்த விட ஸ்ட்ராங்கானது. என்ன டெக்னிக்கை யூஸ் பண்ணாலும் ஒரு சின்ன ஸ்கிராச் மேலே அது கூட ஆகல.
பட்
அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஸ்வாடே டேமேஜான கண்டிஷனில் தான் இருந்தது. மேபி இந்த கிங்டமோட பீஸ் டெஸ்ட்ராய் ஆகிட்டு இருக்கு. மேபி அந்த பீஸ்க்கான ஒரு சிம்பிளாக தான் அப்பா அவர்கிட்ட அந்த ஸ்வாடை கொடுத்துருப்பாரா. லேன் உயிரை காப்பாற்றி மினிட்டாரியை தோக்கடிச்சவன் அவனை மேபி ஒரு சீக்ரெட் வெப்பனாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ரெயின் யோசிக்கிறான். லேன் நம்ம ஹீரோ கூட சேர்ந்து அட்வென்ச்சரிங் பண்ணணும் அப்படின்னு சொல்றா. டீச்சர் உங்க கூட இருக்கிறதுல ஹாப்பின்னு வா சொல்லவோ இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நான் எப்படி புரிய வைக்கிறது அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறேன். நான் வேலை பார்க்கறத பார்த்தா இவளே புரிஞ்சுப்பா நம்ம ஹீரோ யோசிக்கிறேன். கில்டில் போய் நம்ம ஹீரோ ஜாப் ரெக்வஸ்ட்டை அக்செப்ட் பண்ண போறோம். லேடி லீன்பர்க் நீங்களான்னு கில் மாஸ்டர் கேட்கவும் நான் ஒரு சாதாரண அட்வென்ச்சரர், என்ன லீன் கூப்பிடுங்கன்னு வா சொல்றா. நான் ஒரு நேற்று எதுவும் நடந்துச்சா அப்படின்னு சொல்லி அவர் கேட்கறாரு. அதை explain பண்றது கஷ்டம் நம்ம ஹீரோ சொல்றான். தேவையில்லாத விஷயத்துல நான் மூக்க நலிக்க விரும்பல. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா ஒர்க் பண்ண போறீங்க. லீன் ஒரு சில்வர் பி ரேங்க் தானே, அப்ப அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு ஜாபை தரேன். காப்ளின் ஹண்ட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லவோ காப்ளின் ஹண்டிங்கா அப்படின்னு நம்ம ஹீரோ ஹாப்பி ஆகுறான். எல்லா அட்வென்ச்சரர்ஸுமே தன்னோட ஸ்கில்ஸ் இந்த காப்ளின் மேல தான் டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. உண்மையாவா நான் ஃபைட் பண்ண போலாமா நம்ம ஹீரோ கேட்கவும், ஆமா ஏன்னா லீனோட ரேங்கிங் சில்வர், அவளால தனியாவே தான் ஹேண்டில் பண்ண முடியும், உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும்னு சொல்லவோ லீன் ரேங்கை நான் எப்படி எனக்கு அட்வான்டேஜா யூஸ் பண்ணிக்கிறேன், அவளை என் கூட இருக்க வேணா நான் வெறுத்துட்டு இருந்தேன், அவ என்ன என்ன நினைப்பாலோ நம்ம ஹீரோ கேட்ட என்னாச்சுன்னு வா கேட்கற, உனக்கு இதுல ஓகே தானே நம்ம ஹீரோ கேட்கவோ தாராளமா ஓகே தான் அப்படின்னு வா சொல்றா.
இது பட்
ஃபர்ஸ்ட் டைம் நான் கேபிட்டலை விட்டு வெளியே போய் ஃபைட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ரொம்பவே ஹாப்பியா இருக்கான். லொகேஷனையும் நான் சொல்லல, அதுக்குள்ள எங்க போறேன் அப்படின்னு கில் மாஸ்டர் கேட்கறாரு. இது லோ லெவல் த்ரெட் தான், பட் அதுக்குன்னு கேர்ஃபுல்லா இல்லாம இருந்துடாதீங்க, ரொம்பவும் கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த ஏரியாவுக்கு தான் போக போறீங்க, நீங்க கொல்ற காப்ளின்ஸோட காதை வெட்டி எடுத்துட்டு வாங்க, அதுதான் நீங்க கொன்னதுக்கான ப்ரூஃப். காப்ளின்ஸ் எதுவும் இல்லைன்னா மெடிசனல் ஹெல்ப்ஸை பறிச்சுட்டு வந்துருங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. ஸோ நம்ம ஹீரோவோ கேபிட்டலை விட்டு வெளியே போறதுன்னு நினைச்சு ரொம்பவே எக்ஸைட்டடா இருக்கான். ரெண்டு பேரும் டீம் அப் பண்ணி அட்வென்ச்சரிங்க்கு ஃபர்ஸ்ட் டைமா கிளம்புறாங்க. ஸோ இதுதான் ஃபாரஸ்ட் ஆஃப் the பீஸ்டா நம்ம ஹீரோ பாக்குறான். சதன் ஃபாரஸ்ட்டை விட இது ரொம்ப டிஃப்ரெண்டானது தான் அப்படின்னு வா சொல்றா. ஆமா இந்த காப்ளின்ஸ் எந்த மாதிரி கிரீச்சர் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கேட்கறான். அவர் என் நாலேஜ் டெஸ்ட் பண்றாரு போலன்னு லீன் நினைச்சுக்கிட்டு சின்ன சின்ன அனிமல்ஸையும் ஃப்ரூட்ஸையும் தான் அது சாப்பிடும். பட் அதுங்களை அப்படியே விட்டா குயிக்கா இனப்பெருக்கம் பண்ணி ஹியூமன் வில்லேஜ்குள்ள வந்துரும். அதுங்களோட இனப்பெருக்கம் அதிகமாகாம இருக்க தான் அதை ஹண்ட் பண்ணுவாங்க. பட் ஃபாரஸ்டோட சில ஈக்காலஜி பாதிக்க கூடாதுன்னா காப்ளின்ஸ் இனத்தையே மொத்தமா அழிக்காம இருக்காங்க. புது அட்வென்ச்சரர்ஸ் இந்த இடத்த தான் ட்ரைனிங் கிரவுண்டா யூஸ் பண்ணுவாங்கன்னு லீன் சொல்றா. லீன் கிட்ட ஸ்கில் மட்டும் இல்ல நிறைய நாலேஜும் இருக்கு. அவளுக்கு நான் என்ன கத்து கொடுக்க நம்ம ஹீரோ யோசிக்கிறேன். டிடெக்ஷன் ஸ்கில்ல வந்து லீன் யூஸ் பண்ணி பக்கத்துல எந்த மான்ஸ்டரும் இல்ல அப்படின்னு சொல்றா. தூரத்துல ஏதோ மான்ஸ்டர் இருக்கிறத சென்ஸ் பண்ணிட்டு அது திடீர்னு இறந்து போன மாதிரி இருக்குன்னு சொல்லவும் இந்த இடத்துல சன்லைட்டே வரல, பார்க்கவே இந்த இடம் க்ளோமியா இருக்கே அப்படின்னு நம்ம ஹீரோ பார்க்குறான். காப்ளின்ஸ் வாழ்றதுக்கு இதுதான் ஏத்த இடம் அப்படின்னு லீன் சொல்றா. அந்த மான்ஸ்டரோட பிரசன்ஸ் இந்த இடத்துல தான் வந்துச்சு. பட் அது திடீர்னு மறைஞ்சிட்டுன்னு வா சொல்லவோ அதுங்களும் அதிக வயசாகி இல்ல உடம்பு சரியில்லாமயே இறந்து போலாம்ல நம்ம ஹீரோ கேட்கறான். இந்த இடம் தானே வா காமிக்கிறா. பட் அங்க எந்த மான்ஸ்டருமே தெரில. கண்ணுக்கு தெரியாம ஏதோ இருக்குங்கிறத நம்ம ஹீரோ சென்ஸ் பண்றான். பார்த்தா ஒரு காப்ளின் ஒரு மான்ஸ்டர் தின்னுட்டு இருக்கு. அது அந்த இடத்துல அப்படி தொங்குற மாதிரி தெரியுது. அன்கவர் அப்படின்னு சொல்லி லீனை வா ஸ்பெல்ல யூஸ் பண்ணுவோம். இன்விசிபிளா இருந்த காப்ளின் தெரியுது. இது ஒரு காப்ளின் லீன் சொல்லவோ என்னது இதுதான் காப்ளின், நான் நினைச்சதை விட ரொம்ப பெருசா இருக்கே. அட்வென்ச்சரர்ஸ்லாம் இதோட கூட்டத்து கூட தான் அசால்ட்டா ஃபைட் பண்றாங்களா? பட் ஆனா நான் கேள்விப்பட்ட மாதிரியே இது ரெண்டு காலில் நடக்குது, ஹியூமன் மாதிரி இருக்கு, மான்ஸ்டர் ஐஸ் அண்ட் டூல்ஸையும் யூஸ் பண்ணுது. இதுங்க குரூப்பா வந்தாலும் அட்வென்ச்சரர்ஸ் அசால்ட்டா தோக்கடிப்பாங்களா? லீனோட ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறதுனால அவ பயப்படுறா போல. லீன் என்னதான் இருந்தாலும் இது ஒரு காப்ளின் தானே, நம்மளால இதை ஹேண்டில் பண்ண முடியும் நம்ம ஹீரோ சொல்றான். டீச்சர் கரெக்ட் தான் அப்படின்னு லீனும் ஃபைட்டுக்கு ரெடி ஆகுறா. லீன் அன்கவர்னு சொல்றதுல இருந்து லீன் பெர்ஸ்பெக்டிவ்ல காமிக்கிறாங்க. இது ஒரு காப்ளின் எம்பரரா அப்படின்னு வா மனசுக்குள்ள யோசிக்கிறா. ஈவன் காப்ளின் கிங்க விடவோ பல மடங்கு ஸ்ட்ராங்கானது தான் அந்த காப்ளின் எம்பரர். அதுங்களோட காப்ளின் என்னத்தையும் அது சாப்பிட்டு ஸ்ட்ராங்கா மாறும். அதை பார்த்து லீன் பயந்துட்டு இருக்கப்போ நம்ம ஒரு காப்ளினை தானே எதிர்த்து வந்திருக்கோம், நம்மளால முடியும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இதனாலதான் அவர் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்காரா. இவர் ஃபர்ஸ்ட் டைம் இங்க ஒரு எம்பரர் இருக்குங்கிறத சென்ஸ் பண்ணியிருக்காரு. டீச்சர் என் கூட இருக்கிறதுனால கண்டிப்பா என்னால அது முடியும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ கான்ஃபிடென்ட் ஆகிறா. அது மரத்தை தூக்கி அட்டாக் பண்ணுவோம். நம்ம ஹீரோ பாறை டெக்னிக்கை யூஸ் பண்ணி எல்லாத்தையும் தடுத்துட்டு இருக்கான். நம்ம ஹீரோ ஒரு ஓப்பனிங்கை கிரியேட் பண்ணிட்டு லீன் இப்போ அட்டாக் பண்ணு அப்படின்னு சொல்லவும் அவ விண்ட் கட்டர் ஸ்பெல்ல யூஸ் பண்றா. அந்த காப்ளின் அதை எல்லாத்தையும் ஈஸியா டாஷ் பண்ணுது. இது இவ்வளோ ஃபாஸ்டா இருக்குமா நம்ம ஹீரோ பாக்குறான். அது லீனா அட்டாக் பண்ணவும் நம்ம ஹீரோ காப்பாத்துறான். ஒரே நேரத்துல அது நிறைய மரத்தை அது பிடுங்கி போடவும் நம்ம ஹீரோ எல்லாத்தையும் டாஷ் பண்ணிட்டு இருக்கான். நானும் ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி லீன் பாக்குறா. காப்ளினோட ரீஜென்ரேஷன் ரொம்ப ஃபாஸ்டா இருக்கு. டீச்சர் அதோட தலையில இருக்கிற அந்த ரெட் ஸ்டோன் எடுத்துட்டோம்னா அதால ரீஜென்ரேட் ஆக முடியாது அப்படின்னு லீன் நம்ம ஹீரோட்ட பேசிட்டு இருக்கும்போதே அந்த காப்ளின் எம்பரர் ஒரே நேரத்துல 3 மரக்கட்டையை தூக்கி போடுது. இது டாஷ் பண்றது கஷ்டங்கிறத அது நோட்டீஸ் பண்ணிட்டோம் நம்ம ஹீரோ பார்த்தா விண்ட் பிளாஸ்ட் அப்படின்னு சொல்லி லீன் அதை தடுத்துருதா. அந்த காப்ளின் உடம்புல நிறைய அடிபட்டிருக்கு, ஒரு மரமே அது கையில குத்தி இருக்கு. அப்படி இருந்தும் அசால்ட்டா அதெல்லாம் ஹீலிங் ஆயிருது. அது தலையில அந்த ரெட் ஸ்டோன் இருக்கிற வரைக்கும் இப்படிதான் நடக்கும், அதை நம்மளால தோக்கடிக்க முடியாதுன்னு சொல்லவும் எப்படி அதுக்கிட்ட நான் ஃபாஸ்டா நெருங்கிறத நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு அந்த விண்ட் பிளாஸ்டை என் பின்னாடி அட்டாக் பண்ண நம்ம ஹீரோ சொல்லவும் ஆனா டீச்சர் அது டேஞ்சரஸ் அப்படின்னு வா சொல்ற. அது ஏன் மேல பட்டாதானே இந்த ஸ்மார்ட் அதை தாக்கு பிடிக்கும் நம்ம ஹீரோ சொல்றான். ஃபாஸ்டா போனா மட்டும்தான் என்னால அதை அட்டாக் பண்ண முடியும்னு சொல்லவும் அவ்வளோ நம்ம ஹீரோ மேல விண்ட் பிளாஸ்டை யூஸ் பண்றா. நம்ம ஹீரோ தாமலையே லோ ஹீலிங்கை யூஸ் பண்ணிக்கிறான். பிசிக்கல் என்ஹான்ஸ்மெண்ட் ஃபெதர் ஸ்டெப்னு எல்லாத்தையும் யூஸ் பண்ணி ரொம்பவே ஃபாஸ்டா போய் கரெக்டா அந்த கிறிஸ்டல்ல அடிக்கவும் அதோட தலையில இருக்கிற ஸ்டோன் உடையாம அப்படியே வெளியே வந்துருது. டீச்சர் நம்ம சக்சஸ் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லி இதுதான் மானா ஸ்டோன் அப்படின்னு லீன் காமிக்கிறா. லீன் அதோட கதையை நீ முடிச்சிரு, அதுக்கு வலிக்காம கோய்க்கா முடிச்சிரு நம்ம ஹீரோ சொல்றான். அந்த காப்ளின் எம்பரர் வழியில துடிச்சிட்டு இருக்கு. இவ கிட்ட போகவும் அட்டாக் பண்ண போனா ஹெல் ஃபயர் அப்படின்னு சொல்லி ஒரே அட்டாக்ல அதை கொளுத்திருத்தா. அது போய் இன்ஸ்டன்டா சாம்பலாகி எரிஞ்சு போயிருது. சாரி காப்ளின் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு காப்ளின் ஹண்டிங் ரொம்பவே பயங்கரமா இருக்கு, நான் அட்வென்ச்சரராக இன்னும் பல நாள் இருக்கு, நான் ட்ரைனிங் எடுத்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா மாறணும் அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறேன். ஸோ இந்த தடவை ஒரு காப்ளின் எம்பரரா அப்படின்னு சொல்லி ரெயின் கேட்கறான். அதோட ஸ்டோன் பியூரா இருக்கிறத பார்த்தாலே அது எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும்னு தெரியுது. மேஜிக் எம்பையர் தான் இதுக்கும் காரணமா அப்படின்னு ரெயின் கேட்கவோ, பட் இந்த மானோ ஸ்டோன் ஹோலி தியோக்ரஸி ஆஃப் மித்ரா ஓடுது அப்படின்னு சொல்லி சோல்ஜர்ஸ் சொல்றாங்க. லீனுக்கு என்னாச்சு அப்படின்னு ரெயின் கேட்கவும் சின்ன காயங்களோட தப்பிச்சிட்டாங்கன்னு சொல்லவும் உண்மையிலேயே இது ஒரு மிராக்கல் தான் அப்படின்னு நம்ம யோசிக்கிறேன். அந்த மான்ஸ்டர் இன்விசிபிளா மறைஞ்சிருந்தது. நிறைய காப்ளின்ஸ் கம்மியாயிட்டு வருதுன்னு ஆல்ரெடி கில்டில் ரிப்போர்ட் இருந்ததுன்னு சொல்லவும் அவ்வளோ பெரிய உருவத்தை அவங்க எப்படி கேபிட்டல்குள்ள கொண்டு வந்தாங்க? சமனிங் மேஜிக்கை யூஸ் பண்ணியிருந்தா கண்டிப்பா நாங்கள் அதை டிடெக்ட் பண்ணியிருப்போம். நிறைய காப்ளின்ஸ் கம்மியாச்சுன்னு சொன்னீங்கல்ல, இதே மாதிரி வேற ஏதாச்சும் இன்சிடென்ட் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. வேற ஏரியால இதே மாதிரி மான்ஸ்டர் பதுங்கி இருக்கலாம்னு சொல்லவும் இந்தாங்க அதே மாதிரியான இன்சிடென்ட்கான ரிப்போர்ட்னு கொடுக்கவும் இந்த இன்வெஸ்டிகேஷனை கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரெயின் சொல்றான். தம்மா துண்டா வளர்ந்த பையன் இன்னைக்கு காப்ளின் ஹண்ட்டுக்கே போயிட்டு வந்திருக்க அப்படின்னு கில் மாஸ்டர் கேட்கவும் நான் பெருசா அதுவோ பண்ணல, எல்லாம் லீன் தான் நம்ம ஹீரோ சொல்றான். என்னோட ஃபர்ஸ்ட் அட்வென்ச்சரிங் நான் அதை செலிப்ரேட் பண்ணணும் நம்ம ஹீரோ நினைக்கிறேன். தெரியும் லீன் தான் ஃபைட் பண்ணியிருப்பா, நீ சைட்ல இருந்து பார்த்துட்டு தான் இருந்திருப்பான்னு கில் மாஸ்டர் சொல்லவும் ஆமா நம்ம ஹீரோ சொல்றான். என்னதான் இருந்தாலும் நியோபி அட்வென்ச்சருக்கு காப்ளின்ஸ் ரொம்ப டேஞ்சரஸ் ஆனது தான் அப்படின்னு அவர் சொல்லவும் ஆமா அது ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்தது, அது தலையில கூட ஏதோ ரெட் கலர் ஸ்டோன் இருந்துச்சுன்னு சொல்லவும் மானா ஸ்டோனா அது மோஸ்ட்லி அதோட தொண்டை ஹார்ட்ல தான் இருக்கும், நீ சொல்றதை பார்த்தா உண்மையிலே நீ காப்ளின் கூட தான் ஃபைட் பண்ணியா அப்படின்னு அவர் கேட்கவோ ஆமா அது காப்ளின் தான் அப்படிதானே லீனுன்னு கேட்கவோ டீச்சர் சொன்னா கரெக்ட் தான், அது ஜஸ்ட் காப்ளின் தான் அப்படின்னு சொல்லி லீனும் சொல்றா. சரி ப்ரூஃப் எங்க அதோட காதை கேட்டேன்னு கேட்கவோ அதை நாங்க சுத்தமா எரிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிறாங்க. ஹை பாரிய காப்ளின் அப்படின்னு டைட்டில் போடுறாங்க. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. எல்லாமே ரொம்பவே கோ இன்சிடென்ட்ஸா நடக்கிறதுனால நம்ம ஹீரோக்கு தான் ரொம்பவே ஸ்ட்ராங்கானவன் அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் தெரியல. நம்ம ஹீரோவை பொறுத்தளவு லோ லெவல் ஸ்கில்லான பாரியை யூஸ் பண்ணி அந்த காப்ளினை நம்ம ஹீரோ டாஷ் பண்ணியிருக்கான். Wind blaster, wind cutter, mana stone தான் அந்த காப்ளின் எம்பரரோட வீக்னஸ். கடைசியா ஹெல் ஃபயரை வச்சு அதை காலி பண்ணுதுன்னு லீன் தான் எல்லா ஒர்க்கையும் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோக்கு அவா பண்ணதுதான் பெருசா தெரியுது. நெக்ஸ்ட் எபிசோடு இதை விட இன்னும் சூப்பரா போகும். மிஸ் பண்ணாம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.